பணத்தால் சந்தோஷத்தை வாங்க முடியுமா முடியாதா அப்படிங்கிற கேள்வி தான் இன்றைக்கி நிறைய பேருக்கு ஓடிக்கிட்டு இருக்கு. இந்த கேள்விக்கு இப்போ வரைக்கும் ரெண்டு விதமான பதில்கள் இருக்குது. ஒன்று, பணத்தால் சந்தோஷத்தை வாங்க முடியாது. இன்னொன்று, வாங்க முடியும். முடியுமா முடியாதா அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணுன்னா அதில் இருக்கக்கூடிய சில உண்மைகளை நம்ம தெரிஞ்சுக்கணும். சில கேள்விகளுக்கு நமக்கு விடை தெரியணும். ஏன் பணம் சம்பாதிக்கணும்? எவ்வளவு சம்பாதிக்கணும்? பணத்தின் மீதான ஆசை நமக்கு எப்போ குறையும்? இந்த மூணு கேள்விக்கான பதில் நமக்கு கிடைக்கும்போது பணத்தால் சந்தோஷத்தை வாங்க முடியுமா முடியாதா அப்படிங்கிற கேள்விக்கும் நமக்கு விடை கிடைச்சிரும். ஒரு ஒரு கேள்விக்கும் விடை தேடுறதுக்கு வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முதல் கேள்வி, ஏன் பணம் சம்பாதிக்கணும்? சின்ன வயசுலேருந்து வயசானவங்க வேற ஏதாவது ஒரு விஷயத்தை வாங்கணும்னு நினச்சிக்கிட்டே தான் இருப்பாங்க. ஒரு ஒரு வயசுக்கு ஏற்ற மாதிரி அத்தியாவசிய பொருட்களெல்லாம் தாண்டி பிடிச்ச சில விஷயங்கள்னு இருக்கும். உதாரணத்துக்கு சொல்லணும்னா அஞ்சு வயசுக்கு கீழே இருக்கிற குழந்தை சாக்லேட்டுக்கு ஆசைப்படும். அஞ்சுலேருந்து பதினஞ்சு வயசு வரைக்கும் விளையாடுறதுக்கான திங்ஸ் வாங்குறதுக்கான ஆசைகள் இருக்கும். பதினஞ்சுலேருந்து இருபத்தஞ்சி வயசு வரைக்கும் முதல் சைக்கிள், முதல் பைக், முதல் கார் அப்படின்னு ஆசைகள் கொஞ்சம் கொஞ்சமாக பெருசாகி முப்பதுலேருந்து நாற்பது வயசுக்குள்ளே சொந்தமாக ஒரு வீடு இருக்கணும், யாரோட தயவும் இல்லாமல் நம்ம சம்பாதிச்ச காசில் கடைசி வரைக்கும் நிம்மதியாக ரிட்டையர் ஆகி வாழணும். இப்படி ஒவ்வொரு வயசுக்கு ஏற்ற மாதிரி ஒரு ஒரு ஆசைகள் இருக்கும். இந்த ஆசைகள் எல்லாம் நிறைவேற்றணும் அப்படின்னா அதுக்கு பணம் தேவை. இப்போ புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். முதல் கேள்வியான ஏன் பணம் சம்பாதிக்கணும் அப்படிங்கிற கேள்விக்கு இதுதான் விடை. நமக்கு பிடிச்ச ஒரு விஷயத்தை வாங்குறதுக்கும் நமக்கு பிடிச்சவங்களுக்கு பிடிச்சதை வாங்கி தர்றதுக்கும் அவங்கள சந்தோஷமாக பார்த்துக்கிறதுக்கும் பணம் தேவை. இதுதான் முதல் கேள்விக்கான விடை, ஏன் பணம் சம்பாதிக்கணும். ரெண்டாவது கேள்வி, எவ்வளவு சம்பாதிக்கணும்? எவ்வளோ வேணால் சம்பாதிக்கலாம். எவ்வளவு பணம் சம்பாதிக்கணும் அப்படிங்கிறது ஒரு ஒரு தனிப்பட்ட நபருடைய ஆசைகளை பொறுத்தது, அவங்க இருக்கிற இடத்த பொறுத்தது. இருக்கிற இடத்த பொறுத்த வரைக்கும் உணவு, உடை, இருப்பிடம், கல்வி, மருத்துவம் இந்த மாதிரியான அத்தியாவசிய பொருட்கள் அந்த இடத்துல எவ்வளோ எக்ஸ்பென்ஸாக இருக்குது அப்படிங்கிறத பொறுத்தது. நாம் இருக்கக்கூடிய பிளேஸில் எந்த அளவுக்கு எக்ஸ்பென்சஸ் அதிகமாக இருக்குதோ அந்த அளவுக்கு கண்டிப்பாக சம்பாதிச்சு தான் ஆகணும். ரெண்டாவது, ஒரு ஒருத்தருக்கும் இருக்கக்கூடிய ஆசைகள். உதாரணத்துக்கு சொல்லணும்னா சின்ன வயசில் ஒரே கடையில் ஐம்பது பைசா தேன் மிட்டாயிலிருந்து ஐம்பது ரூபா டேரி மில்க் வரைக்கும் சேல் ஆகுறதுங்கிறது நமக்கு தெரியும். ஆனால் நம்மளோட சின்ன வயசில் நம்ம பேரண்ட்ஸோட எக்கனாமிக்கல் சுச்சுவேஷன் படி நம்மளால் ஐம்பது பைசா தேன் மிட்டாய் தான் வாங்க முடிஞ்சிருக்கும். என்ன தான் ஐம்பது ரூபாய்க்கு டேரி மில்க் விற்றாலும் கூட அது மேலே நமக்கு ஆசை இருந்திருக்காது. அதே மாதிரி தான் பைக்குன்னு பொறுத்த வரையில் ஒரு லட்சம் ரூபாயிலிருந்து ஐம்பது லட்சத்துக்கும் அதிகமாக ரேட் இருக்கக்கூடிய பைக்குகள் இருக்குது. காரை பொறுத்தவரை பத்து லட்சம் ரூபாயிலிருந்து சில கோடிகள் வரைக்குமே கார்களுடைய விலைகள்ங்கிறது இருக்குது. எல்லாருக்கும் எழுபது லட்சம் ரூபாய்க்கு பைக் வாங்கணுன்ற ஆசை இருக்காது. எல்லாருக்குமே பல கோடி கொடுத்து கார் வாங்கணுன்ற ஆசையும் இருக்காது. அப்போ காசு இருக்கிறவன் மட்டும்தான் பெரிய பெரிய ஆசைகள்லாம் படணுமா? காசு இல்லாதவனுக்குனா ஆசையே இருக்கக்கூடாதா அப்படின்னு கேட்டிங்கன்னா அதுதான் இல்லை. இங்கே ஆசைங்கிறது நம்மக்கிட்ட எவ்வளோ காசு இருக்குங்கிறத பொறுத்து வர்றது கிடையாது. அது ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷன்.
இந்த ஒரு விஷயத்தை வாங்கணும் அடையணும் அப்படிங்கிறத வாழ்நாள் லட்சியமாக வச்சுருக்கிறது. உதாரணத்துக்கு சொல்லணும்னா ரத்தன் டாட்டா கிட்ட இல்லாத பணமா? ஆனால் அவர் தன்னோட ட்ரீம் ப்ராஜெக்டாக டாடா நேனோ காரை தான் பார்த்தாரு. ஆனால் அது எதிர்பார்த்த அளவுக்கு வெற்றியடையாத திட்டமாக போனாலும் கூட அதன் மேலே இருந்த அபிப்பிராயம் அவருக்கு குறையவே இல்லை. அவருடைய கடைசி காலம் வரைக்கும் பல இடங்களில் என்னதான் கோடிக்கணக்கில் அவர்கிட்ட பணம் இருந்தாலும் அவர் டாடா நானோல தான் பல இடங்களுக்கு பயணம் செஞ்சுருக்கிறாரு. ஸோ இங்கே ஆசைன்றது எவ்வளோ பெருசாக இருக்குதோ அந்த அளவுக்கு உன்னை பணம் சம்பாதிக்கணுங்கிற எண்ணத்தை உனக்கு தோன்றுமே தவிர உன்கிட்ட எவ்வளோ பணம் இருக்குங்கிறத பொறுத்து ஆசைங்கிறது வராது. இதுதான் ரெண்டாவது கேள்விக்கான பதில். நீ எவ்வளவு சம்பாதிக்கணும் அப்படிங்கிறது உன்னுடைய ஆசையும் இலக்கையும் பொறுத்தது. மூணாவது கேள்வி, பணத்தின் மீதான ஆசை நமக்கு எப்போ குறையும்? ஒரு குறிப்பிட்ட வயசை தாண்டும் போதிலிருந்து ஸ்கூல்லையே நமக்கு சொல்லி சொல்லி வளர்ப்பாங்க, நல்லா படிக்கணும்னு சொல்லுவாங்க. எதுக்கு? அப்போ தான் நல்ல காலேஜில் சேர முடியும். அந்த நல்ல காலேஜ் நமக்கு பிடிச்ச காலேஜாக இருக்குமா? தெரியாது. அப்புறம் ஏன் நம்மளை அங்கே சேர சொல்கிறாங்க? ஏன்னா நல்ல காலேஜில் படித்தாதான் நல்ல கம்பெனியில் செலக்ட் ஆக முடியும். அந்த நல்ல கம்பெனி நமக்கு பிடிச்ச கம்பெனியாக இருக்குமா? அதுவும் தெரியாது. அப்புறம் ஏன் நம்மளை அங்கே சேர சொல்கிறாங்க? அப்போ தான் நிறைய பணம் சம்பாதிக்க முடியும். நிறைய பணம் சம்பாதிச்சு நல்லபடியாக கல்யாணம் பண்ணி ஒரு குழந்தைய பெற்றுக்கிட்டு அந்த பையனை திரும்ப ஒரு நல்ல ஸ்கூலில் படிக்க வைக்கணும், நல்ல காலேஜில் படிக்க வைக்கணும், நல்ல கம்பெனியில் ப்ளேஸ் ஆக வைக்கணும். அண்ட் then process repeat ஆகிக்கிட்டே இருக்கும். இந்த ஒரு ஐடியாலஜி தான் பணம் பணம் பணம்னு நம்மளை பைத்தியம் பிடிச்சி ஓட வைக்கிது. ஸ்கூல் காலேஜ் போகிறது பணம் சம்பாதிக்கிறதுக்காக இல்லை, நம்ம ஒரு விஷயத்தை கற்றுக்கிறதுக்காக, நம்ம யார், நம்மக்கிட்ட என்ன திறமை இருக்குங்கிறத வெளியில் கொண்டு வர்றதுக்காக. இதெல்லாம் ரொம்ப பெரிய டாபிக், இது இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். இப்போ பணத்தின் மீதான ஆசை நமக்கு குறையணும் அப்படின்னா அதுக்கு ஒரு கான்செப்ட் இருக்குது. இது என்னோட ஒப்பீனியன் மட்டும் இல்லை, நிறைய பேரோட ஒப்பீனியனும் இதுதான். இதுக்கு பெருசாக எந்த ரிசர்ச்சும் பண்ணப்பட்டதில்லை, இது ஜென்ரலான ஒரு ஒப்பீனியன் தான். ஏற்கனவே சொன்ன மாதிரி ஏன் பணம் சம்பாதிக்கணும் அப்படின்னு இருக்கும்போது நம்மளோட ஆசைகளையும் இலக்குகளையும் அடையிறதுக்காக. அதெல்லாம் அடையிறதுக்கு எவ்வளவு பணம் நமக்கு தேவைப்படும்? ஒருவேளை நம்மளோட ஆசையும் இலக்கும் ரொம்ப சின்னதாக இருந்துச்சுன்னா பணத்தோட மதிப்பு ஒரு ஒரு வருஷமும் குறைஞ்சிக்கிட்டு இருக்கிற இந்த உலகத்தில் என்னோட ஆசையெல்லாம் தாண்டி நான் ரொம்ப ரிலாக்ஸ்டாக நிம்மதியாக வாழ்கிறதுக்கு எவ்வளவு பணம் தேவைப்படும் அப்படின்னு கேட்டால் பெரும்பாலான மிடில் கிளாஸோட மென்டாலிட்டியிலேருந்து ஒரு மிட் வேல்யூவாக பதினஞ்சுலேருந்து இருபத்தஞ்சி லட்சம் ரூபாய் ஒரு ஆண்டுக்கு ஒருத்தரால் சம்பாதிக்க முடியும்னா அவர் தான் நினச்ச எல்லா விதமான ஆசைகளையும் சில வருடங்களே பூர்த்தி செஞ்சிட முடியும். அப்படி ஒரு மனுஷனுக்கு தன்னோட ஆசை இலக்கு எல்லாமே நிவர்த்தி அடைஞ்சதுக்கப்புறம் சம்பாதிக்கக்கூடிய ஒவ்வொரு பணமும் எக்ஸ்ட்ரா போனஸ் மாதிரி தான். அதை வச்சுட்டு என்ன பண்ணுறதுனே தெரியாது. அதுக்கப்புறம் நமக்கு பிடிச்ச ஒரு விஷயத்தை வாங்குறதுக்கு எதுவுமே இல்லைன்றப்போ நம்ம சந்தோஷமாக இருக்க பணம் ஒரு விஷயமே இல்லை அப்படிங்கிற எண்ணம் நமக்கு அப்போ தான் வர தொடங்கும். இதுக்கு ஒரு ரியல் லைஃப் எக்ஸாம்பிளாக சொல்லணும் அப்படின்னா லூம் அப்படின்னு ஒரு லைவ் ஸ்ட்ரீம் சாஃப்ட்வேர் இருக்குது. இதை கண்டுபிடிச்ச ஒரு சின்ன பையன் தான் சார்ந்த எல்லா பிஸ்னஸையும் விற்றுட்டு அவன் கையில் இருந்த எட்டாயிரம் கோடியை வச்சுட்டு என்ன பண்ணுறதுனே தெரியலை அப்படின்னு சோஷியல் மீடியாவில் போஸ்ட் பண்ணியிருக்கான். So this is it. நம்மளோட ஆசைகள், இலக்குகள் எல்லாத்தையுமே நம்ம அடைஞ்சதுக்கப்புறம் நம்ம கையில் கூடுதலாக இருக்கக்கூடிய பணம் நமக்கு பயனற்றதாக தெரியும். அது எதுக்குமே யூஸ் இல்லாத மாதிரி நமக்கு ஃபீல் ஆகிடும். எது நிரந்தரமான சந்தோஷம்னா நம்ம கூட இருக்கக்கூடிய நண்பர்கள், உறவினர்கள், குடும்பங்கள் தான். இப்போ ஒரு ட்ரெண்ட் ஒன்று போய்கிட்டு இருக்கு, பணம் சம்பாதிக்கிறதுக்கு குடும்பம் ஒரு தடையாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரி. சோஷியல் மீடியாவில் நிறைய பேர் கல்யாணம் பண்ணிக்கிட்டா, ஒரு ரிலேஷன்ஷிப்குள்ளே இருந்தால் அது கெரியரே நாசமாக்கிடும். அதனால் ஃபேமிலி கமிட்மெண்ட்டுக்குள்ளெல்லாம் போகிறதுக்கு முன்னாடி இவ்வளோ பணம் சம்பாதிச்சிருக்கணும், உன்னோட ஆசைகள், இலக்குகள் எல்லாத்தையுமே நீ அடைஞ்சதுக்கப்புறம் தான் அந்த ஃபேமிலி லைஃப்குள்ளேயே போகணும் அப்படின்ற மாதிரி மேனிப்புலேட் பண்ணிட்டு வராங்க. சரி, அந்த பாயிண்ட் படி நீ உன்னோட ஆசை, இலக்கு எல்லாத்தையுமே அடைஞ்சதுக்கப்புறம் ஒரு ஃபேமிலி கமிட்மெண்ட்டுக்குள்ளே போகிறேன்னு வச்சுக்கலாம். அப்படி எல்லாத்தையும் அடைஞ்சதுக்கப்புறம் நீ யாருக்காக வாழ்வ? உன் ஃபேமிலிக்காக தான். கடைசியாக அது அப்படி தான் போய் முடியும். பணம் எப்போ வேணால் சம்பாதிச்சுக்கலாம். உன் வாழ்க்கையில் எவ்வளோ சீக்கிரம் ஒரு நல்ல குடும்ப வாழ்க்கையை நீ கட்டமைக்கிறியோ அவ்வளோக்கு அவ்வளோ உன்னோட வாழ்க்கை அழகானதாக இருக்கும். இங்கே குடும்ப வாழ்க்கையை இருக்கிற நிறைய பேர் ஒன்று தவறான ஆளை சூஸ் பண்ணியிருப்பாங்க, அப்படி இல்லைன்னா வாழ்க்கையை வாழ தெரியாமல் வாழ்ந்துக்கிட்டு இருப்பாங்க. ஸோ பணத்துக்கு பின்னாடி ஓடாமல் ஒரு நோட்டு போட்டு உங்களோட ஆசை, இலக்கு எல்லாத்தையுமே எழுதுங்க. அதெல்லாம் அடையிறதுக்கு எவ்வளோ பணம் தேவைன்னு நீங்கள் முடிவு பண்ணுங்கள். முடிவு பண்ணி அதுக்கான ஸ்டெப்பை இன்னையிலேருந்து சின்ன சின்னதாக ஸ்டார்ட் பண்ணி ஓடுங்க. அப்படி போனால் நீங்கள் பணத்தை தேடி போக வேண்டியதில்லை, எல்லாம் நடக்க வேண்டிய நேரத்தில் தானாக நடக்கும். இப்போ சொல்லுங்கள், பணத்தால் சந்தோஷத்தை விலை கொடுத்து வாங்க முடியுமா? இல்லை அது உங்களோட மைண்ட் செட்டை பொறுத்ததா? உங்களோட ஒப்பீனியனை கமெண்டில் சொல்லுங்கள். அவ்வளோதான் இந்த வீடியோ. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட ஷேர் பண்ணுங்கள். இது மாதிரியான மோர் இன்ஃபர்மேஷனுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க.